Kodaikanal வட்டக்கானல் பகுதியில் தடை செய்யப்பட்ட வனப்பகுதியில் அத்துமீறி நுழைந்து காட்டெருமையை சுற்றுலா பயணி சீண்டிய வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதனை பார்க்கலாம். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஹரிஹரன். வணக்கம் ஹரிஹரன், தற்போது அந்த சுற்றுலா பயணி மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் இருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதி வனவிலங்குகள் அதிக அளவு வாழ்வதால் கடந்த 2014ஆம் ஆண்டு வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டு தற்போது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சமீப காலமாகவே அடர்ந்த வனப்பகுதியில் இருந்து காட்டெருமை, காட்டுப்பன்றி, யானை போன்ற வனவிலங்குகள் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு அதிகமாக உலா வருவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் வட்டக்கானல் பகுதியில் காட்டெருமை ஒன்றை தடை செய்யப்பட்ட வனப்பகுதியில் நுழைந்து சுற்றுலா பயணி துன்புறுத்தும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதனைத் தொடர்ந்து தற்போது கொடைக்கானல் பகுதியில் உள்ள பல்வேறு சமூக ஆர்வலர் மற்றும் வனநில ஆர்வலர்களும் அந்த வீடியோக்களை அதிக அளவு பகிர்ந்து வருவதால் மக்களிடையே கடும் எதிர்ப்பு எழுந்து வருகிறது. மேலும் இதுபோன்று ஈடுபடும் சுற்றுலா பயணிகள் மீது வனத்துறை கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.